sani vakra peyarchi 2024. கும்பராசியில் ஆட்சி பெற்றிருக்கக்கூடிய சனீஸ்வர பகவான் ஜூன் இருபத்தி ஒன்பது முதல் நவம்பர் மாதம் பதினஞ்சாம் தேதி வரை சுமார் நூற்றி நாற்பது நாட்கள் வக்கரகதியில் இருக்கிறார் இந்த சனீஸ்வர பகவான். இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு சனி பகவான் வக்ரமாகும் போது மகர ராசி அவிட்ட நட்சத்திரத்திற்கு பயிற்சியானதுனால மகர ராசிக்கு உண்டான பலன்களையும் கொடுத்தார். இரண்டாயிரத்தி இருபத்தி நாலில் கும்பராசியில் ஆட்சி பெற்றிருக்கக்கூடிய சனீஸ்வர பகவான் கும்பராசியிலே வக்ரமாகிறதுனால ஒரே பலன்களை தருவார் இந்த சனீஸ்வர பகவான். பனிரெண்டு ராசிகளில் வரக்கூடிய இருபத்தி ஏழு நட்சத்திரங்களுக்கும் உடைபட்ட நட்சத்திரங்களோடு சேர்த்து முப்பத்தி ஆறு நட்சத்திரங்களுக்கும் தசா புத்தி ரீதியாக பலன்களை கணித்திருக்கிறேன். இந்த வீடியோவை முதல் முதலாக பார்க்குறீங்க அப்படின்னாக்கா சப்ஸ்கிரைபர் பண்ணி எனக்கு ஆதரவு கொடுங்கள். கும்பராசி சதய நட்சத்திரம், இது ராகுவோட நட்சத்திரம். தசா காலங்கள் பதினெட்டு வருடம். என்னோட கணக்குப்படி பத்து வருடத்தை நான் கணக்கில் எடுத்துக்கிறேன். உங்கள் சுய ஜாதகத்தில் என்ன தசா புத்தி இருப்பு இருக்கோ அதை நீங்கள் கணக்கில் வச்சுங்க. பத்து வயசு வரைக்கும் ராகு தசை நடப்பில் வந்தால் பிறகு குரு தசை பதினாறு வருடம். பத்து ப்ளஸ் பதினாறு இருபத்தி ஆறு, இருபத்தி ஆறு வயசு வரைக்கும் குரு தசை நடப்பில் வரும். சதய நட்சத்திரக்காரர்களுக்கு தசா இருப்பு என்னோட கணக்குப்படி நான் பத்து வருடம் எடுத்திருக்கிறேன். உங்கள் சுய ஜாதகத்தில் ஒரு சில பேருக்கு வந்து நாலு வருடம் இருக்கலாம், ஒரு சில பேருக்கு அஞ்சு வருடங்கள் இருக்கலாம், ஒரு சில பேருக்கு வந்து பதினேழு வருடங்கள் கூட இருக்கலாம். அதனால் ஒரு சில பேருக்கு குழப்பங்கள் வரும். உங்களுக்கு என்ன கிரக தசைகள் சொல்கிறனோ அதை நீங்கள் அந்த பலன்களாக எடுத்துங்க. குரு தசை நடக்கக்கூடிய நபர்களுக்கு படிக்கக்கூடிய காலங்களில் இப்போ இருபது இருபத்தி ஒரு வயசு வரைக்கும் இருக்கிறீங்க அப்படின்னாக்கா ஜென்ம ராசியில் சனீஸ்வர பகவான் வக்கரமாகக்கூடிய காலங்களில் படிப்பு ரீதியாக எந்தவித பாதிப்பும் கிடையாது. மன அழுத்தங்கள் கொடுக்கும், மனசார்ந்த பிரச்சனைகள் கொடுக்குமே தவிர படிப்பில் தடைகளை கொடுக்காது. ஏன்னா நாலாம் இடத்துல வந்து குரு பகவான் இருக்குது. குரு தசை நடக்கக்கூடிய நபர்களுக்கு நல்ல ஒரு மாற்றத்தை இந்த காலகட்டங்களை பார்க்கலாம். இதே சதய நட்சத்திரக்காரர்களுக்கு கும்பராசியில் இருக்கக்கூடிய சனீஸ்வர பகவான் ஏழரை சனியாக இருந்து ஜென்ம சனியாக இருந்து நிறைய பாடா படித்துட்டு வருது. படிப்பு ரீதியாக நிறைய கஷ்டங்களை அனுபவிச்சிருப்பீங்க. லவ் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் அதிகமாக வந்திருக்கும். இரண்டாம் அதிபதி தசை, பதினோராம் அதிபதி தசை. இந்த குரு தசை அப்படிங்கிறது யோக தசை அப்படின்னு சொல்லிக்கிட்டா கூட முதல் சுற்று சனி ஏழரை சனி வரும்போது குரு தசை அந்த அளவுக்கு நன்மைகளை செய்யாது. அதிலே முதல் பத்து வருடங்கள் நன்மைகள் செஞ்சாலும் பின்னாடி வரக்கூடிய ஆறு வருடங்கள் அந்த அளவுக்கு நன்மைகளை செய்யாது. வெளிநாடு போய் மேல் படிப்பு படிக்கணும்னு நினைக்கக்கூடிய நபர்களுக்கு சனி வக்கர காலங்களில் நல்ல ஒரு வெற்றி வாய்ப்புகளை கொடுக்கும். படிப்பு நிறைய பேருக்கு தடையாக இருந்திருக்கும். அந்த தடையெல்லாம் இப்போதைக்கு இருக்காது. படிப்பு முடிச்சுட்டு வேலை தேடக்கூடிய நபர்களுக்கு வேலை வாய்ப்பில் ஒரு சில தடைகள் உண்டு. இப்போ சனி பகவான் வக்கரமாகக்கூடிய காலங்களில் குரு தசை நடக்கக்கூடிய நபர்களுக்கு குரு தசை முதல் பத்து வருடங்கள் நன்மை செய்யும். பிறகு வரக்கூடிய ஆறு வருடங்கள் கடுமையான கெடுபலன்களை செய்யும். குருதசை முடியக்கூடிய தருவாயில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு கடுமையான கெடுபலன்கள் நடக்கும். இந்த காலகட்டங்களில் வந்து வேலை வாய்ப்பில் நிறைய பிரச்சனைகளை கொடுத்துருக்கும். சனி வக்கர காலங்களில் கொஞ்சம் கவனத்தோடு இருக்கிறது நல்லது. அதிகப்படியான முயற்சிகளை இந்த காலகட்டங்களில் நீங்கள் போடணும். வேலை ரீதியாக ஒரு மாற்றத்தை பார்க்கணும் அப்படின்னாக்கா நிறைய முயற்சிகள் எடுக்கணும். திருமணத்துக்காக முயற்சி பண்ணக்கூடிய நபர்கள் குருதசை பின்னாடி வரக்கூடிய ஆறு வருடங்களில் இருந்தீங்கன்னாக்கா தயவு செஞ்சு திருமணம் இந்த காலகட்டங்களில் பண்ணாதீங்க.
இந்த குரு தசை முடிஞ்ச பிறகு திருமணம் பண்ணலாம். சனி தசையில் கூட திருமணம் பண்ணிக்கலாம். குரு தசை அப்படின்றது அந்தளவுக்கு நன்மை செய்யாது இந்த காலகட்டங்களில். பின்னாடி வரக்கூடிய ஆறு வருடங்கள், அதிலும் ராசியாதிபதினு சொல்லக்கூடியவர், லக்னாதிபதினு சொல்லக்கூடியவர் சனி பகவான் ஏழரை சனி நடத்தக்கூடிய காலங்களில் ஜென்ம ராசியில் வக்கரமாகும்போது மன அழுத்தங்கள் உண்டு. திருமணம் சார்ந்து பாதிப்புகள் ஒரு சில பேருக்கு கொடுக்கும். திருமணம் சார்ந்து முயற்சி பண்ணக்கூடிய நபர்களுக்கு திருமணத்தில் வந்து நிறைய மன உளைச்சல்களை கொடுக்கும், விரயங்களை அதிகமாக கொடுக்கும். இந்த காலகட்டங்களில் நெகட்டிவாக சொல்கிறேன்னு நினைக்காதீங்க. தசாபுத்தி பலன்களில் வந்து குரு தசை இப்படி தான் செய்யும். யோக தசையாக இருந்தாலும் முதல் சுற்று சனியில் வந்து நிறைய ப்ராப்ளம் உண்டு. ஒரு பக்கம் உங்களுக்கு பண வரவுகளை கொடுத்தாலும் ஒரு பக்கம் செலவுகளை கொடுத்துட்டே இருக்கும். திருமணம் சார்ந்து திருமணம் நடத்தி வச்சா கூட திருமணத்தில் பிரச்சனைகளை அதிகமாக கொடுக்கும். இன்பமும் துன்பமும் கலந்து இருக்கக்கூடிய தசை தான் இந்த குரு தசை அப்படிங்கிறது. பின்னாடி வரக்கூடிய ஆறு வருடங்கள், அதிலே ஏழரை சனி காலகட்டங்களில் ஜென்ம சனி நடக்கும்போது சனி வக்கரமாகக்கூடிய காலங்களில் மிக மிக கவனமாக இருக்கணும். லவ் சம்மந்தப்பட்ட நபர்களுக்கு நிறைய ப்ராப்ளம் உண்டு இந்த குரு தசை நடக்கக்கூடிய நபர்களுக்கு. இருபத்தி ஆறு வயசுக்கு மேலே நாற்பத்தஞ்சு வயசு வரைக்கும் சனி தசை. சனி தசை நடக்கக்கூடிய நபர்களுக்கு சனி பகவான் தசையில் ஏழரை சனி வந்துச்சுனாக்கா இரண்டாவது சுற்றாக இருந்தாலும் சரி அந்த அளவுக்கு நன்மைகளை செய்யாது. கும்பராசியில் இருக்கக்கூடிய சதய நட்சத்திரக்காரர்களுக்கு ரொம்ப ரொம்ப கஷ்டப்பட்டு வரீங்க. பொருளாதார ரீதியாக நிறைய பாதிக்கப்பட்டிருக்கீங்க. தொழில் சரியாக அமையாமல் நிறைய கஷ்டப்பட்டிருக்கீங்க. இந்த ஏழரை சனி காலகட்டங்களில் நிறைய கஷ்டப்படும் போது சனி வக்கரமாகக்கூடிய நேரம் நல்ல ஒரு நேரம் அப்படின்னு சொல்லலாம். ஓரளவுக்கு பாதிப்புகள் குறையும். தொழில் மாற்றம் ஒரு சில பேருக்கு உண்டு. மன அழுத்தங்கள் ஒரு சில பேருக்கு தீரும். திருமணம் சார்ந்து முயற்சி பண்ணக்கூடிய நபர்களுக்கு திருமணத்தில் வெற்றி வாய்ப்புகள் உண்டு. உங்கள் சுய ஜாதகத்தில் சனீஸ்வர பகவான் வக்கரமாக இருந்துச்சுனாக்கா இந்த டைமில் திருமணத்தை கொடுத்துரும், தொழில் வளர்ச்சியை கொடுத்துரும். வக்கரமாக இல்லைனா கூட இந்த ஏழரை சனி காலங்களில் ஜென்ம ராசியில் வக்கரமாகக்கூடிய சனீஸ்வர பகவானால் நல்ல ஒரு முன்னேற்றத்தை பார்க்கலாம். அதுலேயும் வந்து ஓரளவுக்கு தான் முன்னேற்றத்தை பார்க்கலாம், பெருசாக சொல்கிறதுக்கு இல்லை. நாலாம் இடத்துல குரு, அந்த குரு பகவானையும் நம்ம கணக்கில் எடுத்துக்கணும். அர்த்தாஷ்டம குரு இது வந்து நன்மை செய்யுமா தீமை செய்யுமா அப்படின்னாக்கா சனி பகவான் தசையில் வந்து அந்த அளவுக்கு நன்மைகளை செய்யாது. பொருளாதாரத்தை ஒரு பக்கம் கொடுக்கும், பண வரவுகளை கொடுக்கும், ஆனால் நிறைய நஷ்டங்களை கொடுக்கும், சுப விரயங்களை அதிகமாக கொடுக்கும். ஏன்னா குருவுடைய பார்வை பார்த்தீங்கன்னாக்கா விரயத்துக்கு இருக்குது, சுப விரயங்கள் அதிகமாக உண்டு. திருமணம் சார்ந்து விரயங்களை கொடுக்கும். ஒரு தொழில் மாற்றத்துக்காக ஒரு இடம் மாற்றக்கூடிய அமைப்பு கொடுக்கும். ஏதோ ஒரு வகையில் விரயங்கள் அதிகமாக கொடுக்கும். குரு பயிற்சியாகி எந்த ஒரு நல்ல பலனும் நடக்கலை அப்படின்னு நினச்சிங்கனாக்கா இப்போ சனி வக்கர காலங்களில் குரு பயிற்சியோட பலன்களை நீங்கள் பார்க்கலாம். தொழில் சாணத்துக்கு வந்து குரு பகவானுடைய பார்வை இருக்குது அப்படின்னாக்கா தொழில் வளர்ச்சி இந்த நேரங்களை கொடுக்கும். குறிப்பாக பெண்களுக்கு பார்த்தீங்கன்னாக்கா சுயதொழில் பாதிப்பு அதிகமாக இருக்குது, வருமானம் எதுவும் இல்லை, வீட்டில் வந்து நிறைய பிரச்சனைகள், மன அழுத்தங்கள், சொந்த பந்தங்களை நிறைய கஷ்டப்பட்டு வந்தீங்க இல்லையா, அதெல்லாம் இப்போ இருக்காது. கடன் பிரச்சனைகள் இருக்காது. பெண்களுக்கும் சரி ஆண்களும் சரி சின்ன சின்ன கடன் பிரச்சனைகள், இஎம்ஐ, லோன் எதுவாக இருந்தாலும் சரி இந்த காலகட்டங்களில் நல்ல ஒரு வளர்ச்சியை பார்க்கலாம். திடீர் கடன் அடையக்கூடிய ஒரு சூழ்நிலை கொடுக்கும். பண வரவுகள் ஒரு சில பேருக்கு உண்டு. திடீர் வளர்ச்சிகளை பார்க்கலாம். அதில் அது கொடுத்த பணம் வரல அப்படின்ட்டு கஷ்டப்படுவீங்க. அந்த பணம் வராமல் கஷ்டப்படுறீங்களே அந்த பணமெல்லாம் இந்த காலகட்டங்களில் வரும். சனி தசையில் வந்து ஓரளவுக்கு மாற்றத்தை பார்க்கலாம். சனி தசையில் கஷ்டப்படக்கூடிய நபர்களுக்கு பரவாயில்ல அப்படின்னு சொல்லிக்கலாம். குழந்தை பேர் இல்லாத தம்பதியர்களுக்கு குழந்தை பாக்கியத்தை இந்த நேரங்களில் கொடுக்கும். இரண்டாவது திருமணத்துக்காக வெயிட் பண்ணக்கூடிய நபர்கள் இந்த சனி தசையில் சதய நட்சத்திரக்காரர்களுக்கு பார்த்தீங்கன்னாக்கா திருமணமாகி உடனே பிரியக்கூடிய சூழ்நிலை கொடுத்துருக்கும். ஒரு சில பேருக்கு திருமண வாழ்க்கையில் நிறைய ப்ராப்ளம் எல்லாம் கொடுத்துருக்கும். இப்போ திருமணமாகாத நபர்களுக்கு திருமணத்தை கொடுத்துரும். முப்பது வயசுக்கு மேலே இருக்கிறீங்கனாக்கா திருமண வாழ்க்கையில் நல்ல ஒரு திருப்பத்தை பார்க்கலாம். திடீர் திருமணம் அமையறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக கொடுக்கும். வண்டி வாகன சேர்க்கை உண்டு. இது வரைக்கும் வண்டி வாகனத்து மூலிமா நிறைய ப்ராப்ளத்தை கொடுத்துருக்கும், செலவினங்களை கொடுத்துருக்கும். அந்த செலவினங்கள்லாம் இந்த காலகட்டங்களில் இருக்காது. அதிகபட்சமாக பார்த்தீங்கன்னாக்கா வண்டி வாகனத்தை வாங்குறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதிகபட்சமாக வண்டி வாகனங்கள் சேர்க்கை இருக்குது. இந்த நேரங்களில் வாகனங்கள் மூலிமா நல்ல ஒரு லாபத்தை இந்த நேரங்களில் பார்க்கலாம். நாற்பத்தி அஞ்சு வயசுக்கு மேலே அறுபத்தி ரெண்டு வயசு வரைக்கும் புதன் தசை. புதன் தசை நடக்கக்கூடிய நபர்கள் ஐந்தாம் அதிபதி தசை, பூர்வ புண்ணியஸ்தானாதிபதி தசை, எட்டாம் அதிபதி தசை. இந்த தசை காலங்களில் சனி பகவான் ஏழரை சனி காலங்களில் நல்ல ஒரு மாற்றத்தை பார்க்கலாம். அதிகபட்சமாக இந்த கும்பராசியில் இருக்கக்கூடிய சதய நட்சத்திரக்காரர்கள் கஷ்டப்படக்கூடிய தசை எதுன்னு கேட்டிங்கனாக்கா குரு தசையும் சனி தசையும் மட்டும்தான். புதன் தசை அந்தளவுக்கு வளர்ச்சிகளை கொடுக்கும். இப்போ தொழில் வளர்ச்சி கொடுக்கும், திடீர் வளர்ச்சிகளை கொடுக்கும். ஏழரை சனி அப்படிங்கிறது இரண்டாவது சுற்று. புதன் தசையில் நட்பு கிரக தசை அப்படிங்கிறதுனால நல்ல ஒரு வளர்ச்சி கொடுக்கும். உங்கள் சுய ஜாதகத்தில் எந்த இடத்துலேருந்து தசை பண்ணாலும் சரி, அவயோகத்திலேருந்து புத பகவான் தசை நடத்தினா கூட நல்ல ஒரு மாற்றத்தை இந்த நேரங்களை பார்க்கலாம். பெண்களுக்கு பார்த்தீங்கன்னாக்கா மன அழுத்தங்கள் இருக்காது. வேலை செய்யக்கூடிய இடங்களில் இருந்து வந்த பிரச்சனைகள், நெருக்கடிகள், இப்போ வந்து கவர்மெண்ட் ஜாப்பில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு நிறைய வேலை பாதிப்புகள், தனியார் துறையில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு நிறைய வேலை பாதிப்புகள்லாம் இருந்தது இல்லையா, அதெல்லாம் குறையும். வேலை சார்ந்து இருந்து வந்த நெருக்கடிகள் இந்த காலகட்டங்களில் இருக்காது. மன அழுத்தங்கள் இருக்காது. கடன் பிரச்சனைகள் ஒரு சில பேருக்கு தீரும். சுயதொழில் பாதிப்புகள் ஒரு சில பேருக்கு தீரும். சொல்ல முடியாத நல்ல பலன்களை இந்த புதன் தசையில் இருக்கக்கூடிய நபர்கள் அனுபவிக்கலாம். வாகன மாற்றங்கள் உண்டு. இது வரைக்கும் வாகனம் மூலிமா நிறைய பாதிப்புகள் கொடுத்து வந்தால் இப்போ சனி வக்கர காலங்களில் வாகன மாற்றங்கள் உண்டு. வீடு ஆல்ட்ரேஷன் பண்ணுறது, பழைய நிலங்களை விற்றுட்டு புது நிலம் வாங்குறது, புது இடம் வாங்குறது, ஒரு வீடு கட்டக்கூடிய அமைப்பு, இது எல்லாமே இந்த கும்பராசியில் இருக்கக்கூடிய வக்கரமாகக்கூடிய சனீஸ்வர பகவான் நல்ல ஒரு மாற்றத்தை புதன் தசையில் இருக்கக்கூடிய நபர்கள் பார்க்கலாம். அறுபத்தி ரெண்டு வயசுக்கு மேலே அறுபத்தி ஒம்பது வயசு வரைக்கும் கேது தசை. கேது பகவான் தசை அப்படிங்கிறது உங்கள் சுய ஜாதகத்தில் எங்கேருந்து தசை பண்ணாலும் சரி, கோச்சார ரீதியாக பார்த்தீங்கன்னாக்கா எட்டாம் இடத்துல இருக்குது. இது வந்து புதனோட வீட்டில் இருக்குன்றதுனால புதனோட தசையில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு என்ன பலன்களை சொன்னனோ அத்தனை பலன்களும் இந்த கேது தசையில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு எடுத்துக்கொள்ளலாம். சனியோட வீட்டிலேருந்து தசை பண்ணாலோ இல்லை சனியோட தொடர்புலேருந்து தசை பண்ணும்போது இப்போ ஏழரை சனி நடக்குது, செகண்ட் ரவுண்டு சனி அப்படின்னா கூட இப்போ வக்கரமாகக்கூடிய சனீஸ்வர பகவான் பெரிய பாதிப்புகளை கொடுக்க மாட்டார், நல்ல ஒரு வளர்ச்சிகளை கொடுப்பார். சனியுடைய நட்பு கிரக வீட்டில் இருந்தால் கூட நல்ல ஒரு வளர்ச்சி உண்டு. ஆனால் சனியுடைய பகை கிரக வீட்டில் இருந்து தசை பண்ணிச்சுனாக்கா, சனியுடைய பகை வீட்டில் இருந்து தசை பண்ணிச்சுனாக்கா இந்த கேது பகவான் கொஞ்சம் பாதிப்புகள் கொடுக்கும். கடன் பிரச்சனைகளை ஒரு சில பேர் கொடுக்கும். பெருசாக கடன் வாங்காதீங்க, பெருசாக இன்வெஸ்ட்மெண்ட் இந்த காலகட்டங்களில் வேண்டாம். உங்கள் சுய ஜாதகத்தை செக் பண்ணிவிட்டு கேது தசையில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு தொழில் மாற்றத்தை நீங்கள் பார்க்கலாம். உடல்நிலை தொந்தரவுகள் ஒரு சில பேருக்கு தீரும். நோய் நொடி பிரச்சனைகள் ஒரு சில பேருக்கு தீரும். மருத்துவ செலவுகள் இந்த காலகட்டங்களில் குறையத்துக்கு வாய்ப்பு இருக்குது. கடன் பிரச்சனைகள் ஒரு சில பேருக்கு தீரத்துக்கான வாய்ப்புகள் அதிகமாக கொடுக்கும் இந்த கேது தசையில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு. அறுபத்தி ஒம்பது வயசுலேருந்து எண்பத்தி ஒம்பது வயசு வரைக்கும் சுக்கிர தசை. கும்பராசியில் இருக்கக்கூடிய சதய நட்சத்திரக்காரர்களுக்கு சனி வக்கரமாகக்கூடிய காலங்களை கஷ்டப்படக்கூடிய தசை எதுன்னு கேட்டிங்கனாக்கா குரு தசையும் சனி தசையும் மட்டும்தானே தவிர அதன் பிறகு வரக்கூடிய புதன் தசை, கேது தசை, சுக்கிர தசை, அதாவது வயதான காலங்களில் வரக்கூடிய தசைகள் எல்லாமே சிறப்பான தசைகள். இது சனி பகவானுக்கு நட்பு கிரக தசை அப்படிங்கிறதுனால சனி வக்ர காலங்களில் இரட்டிப்பு பலன்களை கொடுக்கும். இந்த சுக்கிர தசையில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு தொழில் வளர்ச்சி உண்டு. எந்த வயசில் சுக்கிர தசை நடந்தாலும் சரி உங்களுக்கு தொழில் வளர்ச்சியை கொடுக்கும். கடன் பிரச்சனைகள் ஒரு சில பேருக்கு தீரும். வண்டி வாகன சேர்க்கை ஒரு சில பேருக்கு கொடுக்கும். வீடு கட்டக்கூடிய அமைப்பை ஒரு சில பேருக்கு கொடுக்கும். கும்பராசியில் இருக்கக்கூடிய பெண்களுக்கு பார்த்தீங்கன்னாக்கா நிறைய மன அழுத்தங்கள் இது வரைக்கும் கொடுத்துருக்கும். சொந்த பந்தங்கள்ல நிறைய நெருக்கடிகள், மனசார்ந்த பிரச்சனைகள், அதுவும் இல்லாத கடன் பிரச்சனைகள், சின்ன சின்ன கடன், வீட்டுக்காக கடன் வாங்குறீங்களா அந்த கடன்லாம் இப்போ இருக்காது. சொந்த பந்தங்களில், அதாவது சகோதர சகோதரிகள் வழியில் இருந்து வந்த மன நெருக்கடிகள், பேசாமல் இருந்தவங்களாம் இப்போ காலகட்டங்களில் பேசுவாங்க. மன அழுத்தங்கள் கொஞ்சம் குறையும். மனசு ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். கோர்ட்டு கேஸு வம்பு வழக்குகள் ஏதாவது இருந்துச்சுனாக்கா இந்த காலகட்டங்களில் தீர்ப்புக்கு வரும். நல்ல ஒரு மாற்றத்தை இந்த சுக்கிரதசையில் இருக்கக்கூடிய நபர்கள் பார்க்கலாம். நோய் நொடி பிரச்சனைகள் ஒரு சில பேருக்கு உண்டு. இந்த காலகட்டங்களில் உணவு பழக்க வழக்கங்களை கொஞ்சம் கவனமாக இருங்க. ஏழரை சனி காலகட்டங்களில் நாலாம் இடத்துல இருக்கக்கூடிய குரு பகவான் நல்ல ஒரு வளர்ச்சி இந்த நேரங்களை கொடுப்பார். வண்டி வாகன சேர்க்கை உண்டு. இப்போ சுக்கிரதசை உங்களுக்கு நல்லா இருக்குது அப்படின்னாக்கா வீட்டில் யாருக்கோ வந்து வண்டி வாகன சேர்க்கை கொடுக்கும். யாருக்காவது வண்டி வாங்கி கொடுப்பீங்க, வாகனங்கள் வாங்கி கொடுப்பீங்க. அதுவும் இல்லாத குழந்தை பாக்கியம் இல்லாத தம்பதியர்களுக்கு வீட்டில் யாருக்காவது குழந்தை பாக்கியம் இல்லாமல் கஷ்டப்பட்டீங்கன்னாக்கா பிள்ளை பேர் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக கொடுக்கும். சனி வக்ர காலம் அப்படிங்கிறது கஷ்டப்படக்கூடிய காலம் கிடையாது. கர்மா யோகக்காரகன், இந்த ராசிக்கும் இந்த லக்னத்துக்கும் யோகம் செய்யக்கூடிய கிரகம் சனி வக்ரமானா கூட பெருசாக தீமைகள் இந்த நேரங்களில் இருக்காது. எல்லாவற்றுக்குமே நீங்கள் முயற்சி எடுத்தீங்கன்னாக்கா நல்ல ஒரு வளர்ச்சி இந்த நேரங்களை பார்க்கலாம். சுயதொழில் செய்யக்கூடிய நபர்களுக்கும் நல்ல ஒரு வளர்ச்சி இந்த சுக்கிரதசையில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு கிடைக்கும். ஏழரை சனி காலங்களில் உடல்நிலை பாதிப்புகளை நிறைய பேர் கொடுத்துச்சு இல்லையா? மருத்துவ செலவுகள் இந்த சனி வக்கர காலங்களில் குறையும். உணவு பழக்க வழக்கங்களை மட்டும் கொஞ்சம் கவனமாக இருங்க. இந்த கும்பராசியில் இருக்கக்கூடிய சதய நட்சத்திரக்காரர்கள், சுக்கிரதசை நடக்கக்கூடிய நபர்கள். ஏழரை சனி காலங்களில் ஜென்ம ராசியில் சனி வக்கரமாகும் போது இந்த சதய நட்சத்திரக்காரர்களுக்கு தசாபுத்தி ரீதியாக பொருளாதார வளர்ச்சியும் இந்த சனீஸ்வர பகவான் கொடுப்பார். நன்றி.